அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாழிஹ் அல் மர்ஹலத்து சானவியா அல் ஜுஸ்உ சானி. அன் நஹ்வுல் வாழிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் பகுதி இரண்டை கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை இருபத்தி ஒரு பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று இருபத்தி இரண்டாவது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். வாருங்கள், இது ஒரு இலக்கணம் சார்ந்த புத்தகமாகும். இதிலே நாம் இலக்கணத்தை நன்கு தேர்ச்சி தேர்ச்சி பெறுவோம். இதை படித்து இதிலே பயிற்சிகளையும் நாம் சேர்த்து படித்து இலக்கணத்தை நன்கு விளங்குவதற்கான ஒரு அழகிய புத்தகமாகும். இந்த புத்தகத்தை நாம் முழுவதுமாக முழுவதுமாக கற்று அரபி இலக்கணத்தில் தேர்ச்சி பெற்று குர்ஆன் ஹதீஸை சரியான முறையில் விளங்கி அதை அமல் செய்வதற்கும் இம்மை மறுமையில் அல்லாஹு தாலா பொருத்தத்தை பெறுவதற்கும் நம் அனைவருக்கும் அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையும் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், இன்று ஒரு புதிய பாடம், ஒரு புதிய தலைப்பை பார்த்து இருக்கிறோம். அல் அத்துஃபு அல ஷர்தி வல் ஜவாபி பில் வாவி வல் ஃபாஇ. வாவை கொண்டும் ஃபாவை கொண்டும் அத்துஃப் வைப்பது, ஒரு ஷர்த்தின் மீது அத்துஃப் வைப்பது, இன்னும் ஒரு ஜவாபின் மீது. ஷர்த் என்றால் நிபந்தனையில் வரக்கூடிய ஷர்த் என்றால் நிபந்தனை, அந்த நிபந்தனையில் வரக்கூடிய அந்த வாசகத்தில் வரக்கூடிய அந்த ஃபேலின் மீது அத்துஃப் வைப்பது, வல் ஜவாபி இன்னும் பதிலில் வரக்கூடிய அந்த ஃபேலின் மீது அத்துஃப் வைப்பது. எதை கொண்டு? வாவை பயன்படுத்தி, வாயை வாவை கொண்டு அத்துஃப் வைப்பது, ஃபாவை கொண்டு அத்துஃப் வைப்பது. அப்ப இது வாவ் ஃபா என்பதெல்லாம் அத்துஃபுடைய வார்த்தைகள் தெரியும். அது அத்துஃபுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய ஹர்ஃபு. அந்த ஹர்ஃபை வைத்து நாம் அத்துஃப் வைத்தால் எப்படி கொண்டு வர வேண்டும் என்ற சட்டத்தை தான் நமக்கு சொல்லித் தரப்போகிறார்கள். இது ஒரு சுருக்கமான பாடம். என்னவென்றால், இன் இருக்கிறது அல்லவா? அப்ப ஷர்த்தில் நாம் அத்துஃப் வைக்கும் பொழுது இரண்டு வகையான ஆஹ் இஅராப் அதற்கு பிறகு வரும் பொழுது நாம் கொடுக்கலாம். சரியா? உதாரணமாக இன் இருக்கிறது அல்லவா? இந்த இன்னுக்கு பிறகு ஒரு ஃபேல் வருகிறது, அதன் மீது ஒரு அத்துஃப் வா வச்சு இன்னொன்னு அத்துஃப் வைக்கிறோம்ல. அப்படி அத்துஃப் வைக்கும் பொழுது அந்த அத்துஃபுக்கு ரெண்டு வகையான இஅராப் வழங்கலாம். அதே போல ஷர்த்தல்ல அதுக்கு வரக்கூடிய ஜவாப், அந்த ஜவாபில் நாம் ஜவாபில் ஒரு ஃபேல் வருகிறது, அந்த ஃபேலில் நாம் அத்துஃப் வைத்து இன்னொன்னு ஃபேலை கொண்டு வந்தால் அங்கு மூன்று வகையான இஅராப் வழங்கலாம். அதை தான் இங்கு பார்க்க போகிறோம். அதற்கான காரணங்கள் நம்ம பாடத்தில் பஸ் செய்யும் பொழுது சொல்கிறார்கள். அதை நாம் தெளிவாக பார்ப்போம். இப்ப பாருங்க, உதாரணத்துக்கு ஒண்ணு மட்டும் சொல்லிடுறோம். இப்ப பாருங்க, அல் அம்சிலத்து உதாரணங்கள். முதலாவது முதலாவது என்ன சொல்றாங்க பாருங்க. இன் தஅமல் வ துசாபிர், நீ முயற்சி செய்தால் இன்னும் அதில் விடாமுயற்சி செய்தால். அப்ப தஅமல்னா நீ உழைத்து விடாமுயற்சி செய்தால். அப்ப அவ் வ துசாபிர் அப்படின்னு படிக்கலாம். அவ் வ துசாபிர, துசாபிர்னு படிக்கிறது கூடும், துசாபிர என்பது படிக்கிறதும் கூடும். சரியா? அப்ப நீ அமல் செய்து நீ வேலை செய்து விடாமுயற்சி செய்தால் தஞ்ச, நீ வெற்றி பெறுவாய். அப்புறம் ரெண்டாவது பாருங்க, இங்க என்ன கொடுத்திருக்காங்க? ரெண்டாவது இன் தஹ்லஃப் வ தக்திப், நீ சத்தியம் செய்து இன்னும் பொய் செய் பொய் சொன்னால். அப்ப வ தக்திப்னு படிக்கலாம், அவ் அல்லது வ தக்திப. அப்ப தக்திப்னு படிக்கிறதும் கூடும், ஆஹ் என்னன்னு படிக்கிறதும் கூடும், தக்திபன்னு படிக்கிறதும் கூடும். சரியா? இப்ப ரெண்டு வகையாக படிக்கிறதும் கூடும். அதுக்கான காரணங்களை நம்ம என்ன செய்ய போறோம், கீழே பார்க்க தான் போறோம். சரியா? அந்த காரணங்கள் படிக்கும் போது நம்ம சொல்லுவோம் என்ன, எதுக்கு ஏன் இப்படி படிச்சோம் அப்படின்றத கீழே விளக்குவோம். அப்ப பாருங்க, நீ சத்தியம் செய்ய, நம்மளுக்கு முன்னாடி இதுக்கான காரணம் நம்மளுக்கு தெரியும். ஷரத்துடன் வரும் பொழுது அது ஷரத்துல வரக்கூடிய ஃபேலுக்கும் அதே போல ஜவாபில் வரக்கூடிய ஃபேலுக்கும் என்ன செய்யும், ஆஹ் ஜஸ்மு செய்யும் என்பதை நம்மள முன்னாடி அறிஞ்சிருக்கோம். இப்ப அது நம்மளுக்கு முன்னாடியே தெரியும். இந்த பாடம் எதுக்குன்னா, அதுல அத்துஃப் வைக்கும் பொழுது அந்த அத்துஃபுல் வரக்கூடிய அந்த ஜும்லா ஃபேலியாவுக்கு அந்த ஃபேலுக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த பாடம். சரியா? அப்ப நீ சத்தியம் செய்து இன்னும் பொய் சொன்னால், அவ அல்லது வத்தக்தீப ரெண்டும் படிக்கலாம். பொய் சொன்னால் தசம், நீ பாவம் நீ பாவம் செய்து விட்டாய். மூன்றாவது இன் தக்கலி, நீ தீர்ப்பளித்து என்னது வத்தஅதில், நீ நீதமாக இருந்தால், அவ் அல்லது வத்தஅதில ரெண்டுமே படிக்கலாம். சரியா? நீ நீதமாக இருந்தால் துதிரி, நீ அடைவாய், ரிவன் நாசி, மக்களின் பொருத்தத்தை நீ அடைவாய். அப்ப இங்க பாருங்க, மூணுத்துல என்ன காட்டியிருக்காங்க? துசாபிர்னு படிக்கலாம், துசாபிரன்னு படிக்கலாம், தக்தீபுன்னு படிக்கலாம், தக்தீபான்னு படிக்கலாம், தாதிலும் படிக்கலாம், தாதில ரெண்டுமே படிக்கலாம். சரியா? அப்ப காரணம் ஏன் இந்த ரெண்டு ஏராப் கூட அதோடைய முறை என்ன என்பதை நாம் பஸ் செய்யும் பொழுது தெளிவாக பார்ப்போம். அதே போல இதை பாருங்க, நாலாவது இது ஒரு பகுதி. இது வந்து ஷரத்துல வரக்கூடிய ஒரு ஃபேலில் அத்துஃப் வைக்கும் பொழுது ரெண்டு யாரா கொடுக்கலாம். இப்ப ஜவாப் அதுக்கு வரக்கூடிய பதில் அதில் வரக்கூடிய ஃபேலில் அத்துஃப் வைக்கும் பொழுது மூன்று வகையாகவும் படிக்கலாம். அதற்கு பாருங்க, நாலாவது என்ன சொல்றாங்க? மை யஅகுல் கசீரன், யார் அதிகமாக சாப்பிடுவாரோ. மை யஅகுல் கசீரன், யார் அதிகமாக சாப்பிடுவாரோ அவர் என்னவாகி விடுவார்? என்ன போட்டிருக்கு? எத்தஹீம். அப்ப எத்துஹம் அப்படின்னு படிக்கலாம், இல்லாட்டி எத்தஹீம் அப்படின்னு படிக்கலாம். ஏன்னா அப்படி படித்தால்தான் அர்த்தம் வரும். அவர் என்னவாகிடுவார்? செரிமானமின்றி செரிமானம் ஆகாதவர் ஆகிவிடுவார். வயம்ரல், இன்னும் நோய்வாய்ப்படுவார். செரிமானம் ஆகாதவர் ஆகிவிடுவார், இன்னும் நோய் நோய்வாய்ப்படுவார். இப்ப எத்துஹம் வ எம்ரல் அவ் அல்லது எம்ர வ எம்ரலன் படிக்கலாம், வ எம்ரல் படிக்கலாம், அல்லது வ எம்ரல வ எம்ரலன் படிக்கலாம், அவ் அல்லது வ எம்ரலு, இல்லாட்டி வ எம்ரலுன்னு படிக்கலாம். மூணுமே என்ன செய்யும்? இந்த இடத்துல நம்ம மூணு வகையான ஏராப் வழங்குறதும் கூடும், அந்த ஏராபுடைய அடையாளங்கள் கொடுக்கறதும் கூடும். சரியா? அப்ப அடுத்து பாருங்க, அஞ்சாவது பாருங்க, மை யத்தபி ஹவாஹு, யார் தன் மனோ இச்சையை பின்பற்றுவாரோ யஷ்க, அவர் துர்பாக்கியசாலி ஆகுவார். வயந்தம், இன்னும் என்ன ஆகுவார்? கை சேதம் அடைவார். அப்ப இங்க வயந்தம்னு படிக்கலாம், அவ் அல்லது வயந்தம அப்படின்னு படிக்கலாம், அவ் அல்லது வயந்தமு அப்படின்னு படிக்கலாம், அல்லது வயந்தமு, இந்த மூணு வகையாகவும் படிக்கலாம். ஆறாவது பாருங்க, மா தத்தஹிர், நீ எதை சேமித்தாயோ என் ஃபஅக உனக்கு பலன் தரும், வயன்ஃப வதனக உன்னுடைய நாட்டுக்கும் தாய் நாட்டுக்கும் பலன் தரும். அப்ப என் ஃப படிக்கலாம், வயன்ஃப நத்து வச்சிருக்கோம்ல, இந்த வயன்ஃபன்னு படிக்கலாம், அவ் அல்லது வயன்ஃபஅன் வயன்ஃப படிக்கலாம், அவ் அல்லது வயன்ஃப இந்த இடத்துல வயன்ஃபஅன் படிக்கலாம், அவ் அல்லது வயன்ஃபஉ இந்த இடத்துல வயன்ஃபஉன்னு படிக்கலாம். வயன்ஃப வயன்ஃப வயன்ஃபஉ மூணுமே படிக்கலாம். இப்ப மூன்று வகையான ஏரா போடும். இதுதான் இந்த பாடம். என்ன பாடம்? ஷரத்திலே நாம் அத்து வைக்கும் பொழுது வாவை வைத்து, நம்ம ரெண்டுமே சொன்னோம் வாவு ஃபா, சரியா? வாவை வைத்து அத்து வைத்தால் அதற்கு தான் உதாரணம் கொடுத்திருக்காங்க. ஃபாவை வைத்து அத்து வைத்தாலும் இதேதான். இங்க படிக்க இந்த வாவுக்கு என்ன சட்டமோ அதேதான் ஃபாவுக்கும், சரியா? சில சின்ன வேறுபாடு இருக்கு, அதை நாம் பஹசில் பார்ப்போம். அப்ப நம்ம அத்து வைக்கும் பொழுது ஷரத்தில் நாம் அத்து வைத்தோமே என்றால் ரெண்டு ஏரா வழங்கலாம். அதே போல ஜவாபில் நாம் என்ன செய்தால் ஒரு அத்து வைத்தோம் என்றால் அதற்கு மூன்று ஏரா வழங்கலாம் என்ற பாடத்தை தான் இன்று பார்க்க போகிறோம். வாருங்கள் பார்ப்போமா?
அல் பஹசு ஆய்வு. அல் அம்சிலத்து சாலிசத்துல் ஊலா முதல் மூன்று உதாரணங்களாகிறது. ஜமீஉஹா அந்த உதாரணங்கள் அனைத்தும் ஜுமலுன் ஷர்த்தியத்துன் ஜும்லா ஷர்த்தியாக்களாக இருக்கிறது, ஷர்த்தை சார்ந்த வாசகங்களாக இருக்கிறது, நிபந்தனை சார்ந்த வாசகங்களாக இருக்கிறது. வைதா தஅம்மல்த ஃபஅல ஷர்த்தி ஃபி குல்லி மின்ஹா அந்த உதாரணங்கள் அந்த ஜும்லா ஷர்த்தியாக்களில் இருந்து ஒவ்வொன்றிலேயும் ஷர்த்துடைய ஃபேலை நீ சிந்தித்தாயானால், ஷர்த்துடைய ஃபேல்னா ஷர்த்துல வரக்கூடிய நிபந்தனையில வரக்கூடிய ஃபேல், தஅமல், அதே போல இது தக்லி, யகுல், யத்தபி, தத்தஹீர் இந்த மாதிரி வரக்கூடிய ஃபேலை நீ சிந்தித்தாயானால், முதல் மூன்று தான், இது கிடையாது, முதல் மூன்றுல வரக்கூடிய இந்த ஃபேல்களை நீ சிந்தித்தாயானால் வஜத்தஹு அந்த ஒவ்வொரு ஆஹ் ஷர்த்துடைய ஃபேலை நீ பெற்றுக்கொள்வாய், மத்துலூவன் அடுத்து வரப்பட்டதாக பெற்றுக்கொள்வாய். பிஃபஅலின் முலாரிஇன் மஸ்பூக்கின் பில் வாவி வாவை கொண்டு முற்படுத்தப்பட்ட முலாரியான ஃபேலை கொண்டு அடுத்து வரப்பட்டதாக அந்த ஷர்த்துடைய ஃபேலை நீ பெற்றுக்கொள்வாய். இப்ப ஷர்த்துடைய ஃபேலை பாருங்க, எது அடுத்து வரப்பட்டது, எதுக்கு அடுத்து வரப்பட்டது? வாவ், வாவை கொண்டு இணைக்கப்பட்ட ஒரு ஃபேல். அப்ப அந்த முலாரியான ஃபேலை கொண்டு அடுத்து வரப்பட்டதாக மத்லூவாக நாம் பெற்றுக்கொண்டோம். சரியா? வைதா ததப்பர்த இன்னும் நீ சிந்தித்தாயானால் ஹாதல் ஃபஅலல் மக்ரூன பில் வாவி வாவை கொண்டு இணைக்கப்பட்ட இந்த ஃபஅலை நீ சிந்தித்தாயானால், வாவை கொண்டு இணைக்கப்பட்ட ஃபஅல்னா பின்னாடி அந்த மேல இருக்குல்ல வாவுக்கு அப்புறமா வருகிற துசாபிர் வ தக்தீப் வ தஅதில்னு இந்த ஃபஅல்களை நீ சிந்தித்தாயானால் ஆஹ் என்ன சொல்றாங்க பாருங்க, வஜத்தஹு அந்த ஃபஅலை நீ பெற்றுக்கொள்வாய், அதாவது வாவை கொண்டு இணைக்கப்பட்ட அந்த ஃபேலை நீ பெற்றுக்கொள்வாய். கது ஜா திட்டமாக வந்ததாக பெற்றுக்கொள்வாய். ஃபீ குல்லி மிசாலின் ஒவ்வொரு உதாரணத்திலையும், மின் ஹாதிஹில் அம்சிலத்தி சலாசத்தி இந்த மூன்று உதாரணங்களில் இருந்து ஒவ்வொரு உதாரணத்திலையும் அலா வஜ்ஹைனி ரெண்டு முறையின் பிரகாரம் வந்ததாக திட்டமாக அந்த அந்த ஃபேலை நீ பெற்றுக்கொள்வாய், அதாவது வாவை கொண்டு இணைக்கப்பட்ட ஃபேலை நீ பெற்றுக்கொள்வாய். அப்ப பகுவ ரெண்டு முறை, ஆஹ் அந்த ரெண்டு முறை ஆகிறது. பகுவ அந்த ஷரத்துடைய ஃபேல் இருக்கிறதுல அந்த வாவை கொண்டு இணைக்கப்பட்ட ஃபேல் ஆகிறது. பகுவ அந்த வாவை கொண்டு இணைக்கப்பட்ட ஃபேல் ஆகிறது. மர்ரத்தன் ஒரு முறை மஜ்சூமன் ஜஸ்மு செய்யப்பட்டதா இருக்கிறது. மர்ரத்தன் இன்னும் மற்றொரு முறை மன்சூபுன் நசபு செய்யப்பட்டதா இருக்கிறது. அப்ப அந்த வாவை கொண்டு இணைக்கப்பட்ட ஃபேல் என்பது ஒரு முறை என்னவாக இருக்கிறது? ஜஸ்மு செய்யப்பட்டதாக இருக்கிறது. அதுக்கு அடையாளமா என்ன இருக்குது? சுக்கூன் இருக்குது. மற்றொரு முறை நசபு செய்யப்பட்டதா இருக்கு, அதுக்கு அடையாளமா ஃபத்தஹ் கொடுத்துருக்கோம். சரியா? இப்ப பாருங்க, இப்பதான் காரணம் சொல்ல போறாங்க. எதுக்கு ஜஸ்மு? அம்மல் ஜஸ்மு, ஜஸ்மாகிறது ஃபபில் அத்துஃபி அலா ஃபஅலி ஷர்தி, அந்த ஷர்த்துடைய நிபந்தனையுடைய ஃபஅலின் மீது அத்துஃபை கொண்டு இருக்கிறது. இப்ப ஜஸ்மு ஏன் கொடுச்சோம்னா அதுக்கு முன்னாடி தாமல் இருக்குல்ல, அதான ஷர்த்துடைய ஃபேல், ஃபேலு ஷர்த்து, இந்த இன்னோட சேர்ந்து வரக்கூடியதுதான் ஃபேலு ஷர்த்து. இப்ப நிபந்தனையினுடைய வாசகத்துல வரக்கூடிய ஃபேல் இதுதான். அந்த ஃபேலின் மீது அத்துஃப் வைக்கும் பொழுது இதுக்கும் ஜஸ்மு கொடுக்கிறோம். அப்ப இதுல அத்துஃப் வைச்சா எதன் மீது அத்துஃப் வைக்கிறோமோ அதனுடைய ஏராபை தானே பின்தொடரும். அப்ப நம்ம இந்த ஃபேலு ஷரத்துக்கு நம்ம என்ன செஞ்சோம், அத்துஃப் வச்சோம், இதுக்கு ஜஸ்மு, அதனால அதன் மீது அத்துஃப் வச்சனால இதுக்கும் ஜஸ்மு கொடுக்குறோம். சரியா? அப்ப அடுத்து பாருங்க, ரெண்டாவது என்ன சொல்றாங்க, அம்மன் நஸ்பு, இன்னும் நஸ்பாகிறது. அம்மன் நஸ்பு, நஸ்ப் என்பது ஆகிறது. ஃபபி அன், ஃபபி அன் அன்னை கொண்டு இருக்கும். முல்மரத்தன் முஜூபன் பாதல் வாவி, வாவை கொண்டு அவசியமான முறையில் மறைக்கப்பட்ட நிலையில் உள்ள அந்த அன்னை கொண்டு இருக்கும். அப்ப இங்க காரணம் நசப் ஏன் வந்துச்சுன்னு காரணம் என்னன்னா, வாவுக்கு அப்புறமா அன் என்பது மறைக்கப்பட்டுள்ளது. சரியா? வ ஐ வ அன் துசாபிர அப்படின்னு வரணும். வ அன் துசாபிர, அன்னு நம்மளுக்கு முன்னாடியே படிச்சிருக்கோம், அது நசபு செய்யும். அன் நாசிபு துசாபிரன்றது மன்சூபு. சரியா? அப்ப அந்த அன்னு தான் இதுக்கு என்ன செஞ்சிருக்கு, நசபு கொடுத்திருக்கு. இப்ப அந்த அன்னை வெளியே கொண்டு வரக்கூடாது, அது அவசியமான முறையில் மறைக்கப்பட்டதா உள்ளுக்குள்ள இருக்கு. அதான் அன் துசாபிரன் வரணும். அந்த அன்னு தான் என்ன செஞ்சிருக்கு, நசபு செஞ்சிருக்கு. இப்ப நசபுனா அதுக்கு காரணம் அன்னு உள்ளுக்குள்ள இருக்கு, ஜஸ்மு அதுக்கு காரணம் இந்த தாமல்ல போய் அத்துஃப் வச்சது. சரியா? அதுதான் இங்க விளக்குறாங்க பாருங்க. இங்க அதை சொல்றாங்க பாருங்க, தக்கூனுல் வாவு இதன் அச்சமயத்தில், அதாவது நசபாக இருக்கும் சமயத்தில் ஆஹ் அந்த வாவ் ஆகும் வாவல் மையத்தி, மையத்துடைய வாவாக ஆகும். அப்ப உடன் என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய வாவாக ஆகும். சரியா? அப்ப உடன் என்ற அர்த்தம் துசாபிரன் நம்ம படிக்கும் பொழுது இந்த வாவுக்கு உடன் என்ற அர்த்தம் கொடுக்க வேண்டும். எப்படி? நீ அமல் செய்தால் விடாமுயற்சியுடன் நீ வேலை செய்தால் தஞ்ச வெற்றி பெறுவாய். அப்ப அவ் தக்தீபன் படிக்கிறோம்ல, பொய்யுடன் நீ சத்தியம் செய்தால் தசம் நீ என்ன ஆவாய், பாவி ஆவாய். அதே போல இங்க தாதிலன் படிச்சோன்னா ஆஹ் நீதத்துடன் நீ தீர்ப்பளித்தால் துதிரி கிரிலன் நாசி, மக்களோட பொருத்தத்தை பெற்றுக்கொள்வாய். அப்ப உடன் அர்த்தம் வைக்கணும். இது படிக்கும் போது இன்னும் அர்த்தம் வைக்கணும். புரியுதா? அப்ப பாருங்க, வலு அன்னக இன்னும் நிச்சயமாக நீ தத்தப்பஅத குல்ல முதாரிஇன் தாலின் லிஃபிஅலி ஷர்தி மஸ்பூக்கின் பில் வாவி, வாவை கொண்டு முற்படுத்தப்பட்ட ஷர்த்துடைய ஃபேலுக்கு அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு முதாரியும் நீ ஆய்வு செய்தாயானால், நிச்சயமாக நீ ஆய்வு செய்தாயானால், எதை ஆய்வு செய்யறது? வாவை கொண்டு முற்படுத்தப்பட்ட ஷர்த்துடைய ஃபேலுக்கு அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு முலாரி. இப்ப வாவை கொண்டு முற்படுத்தப்பட்ட ஷர்த்துடைய ஃபேலி தானே, இதுக்கு அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு முலாரியும், இந்த முலாரியை நம்ம சிந்தித்தோமே ஆனால் ஆஹ் வஜத்தஹு லவஜத்த, இதான ஜவாப், லவ்வுடைய ஜவாப். லவஜத்த நீ பெற்றிருப்பாய், அன்ன ஹாதைனில் வஜுஹைனி ஜாயிசானி ஃபீஹி, நிச்சயமாக இந்த ரெண்டு முறையாகிறது அந்த ஃபேலிலே, வாவை கொண்டு இணைக்கப்பட்ட அந்த ஃபேலிலே, முலாரியான ஃபேலிலே ஜா ஆகுமானதாய் இருக்கிறது என்பதை நீ பெற்றுக்கொள்வாய். இப்ப ரெண்டு முறை எது? நசபு ஜஸ்ம் என்ற இந்த இந்த இரண்டு முறையாகிறது அந்த ஒவ்வொரு ஃபேலிலையும் ஆகுமானதா இருக்கிறது என்பதை பெற்றுக்கொள்வாய். இப்ப ரெண்டுமே ஜாயிஸ், உங்க இஷ்டம் தான். நம்ம இது கொடுக்கணும்னாலும் கொடுக்கலாம், அது கொடுக்கணும்னாலும் கொடுக்கலாம். சரியா? இதுதான் கொடுக்கணும் கட்டாயம் இல்லை. வல் ஃபா இன்னும் ஃபாவாகிறது மிஸ்லுல் வாவி ஃபிதாலிக்க, வாவை போன்று இருக்கும். ஃபா என்பது அத்துஃபுடைய வார்த்தை தானே. இப்ப மேல நம்ம ஃபா வச்சு படிச்சாலும் இந்த வா துசாபிர இடத்துல ஃப துசாபிர அப்படின்னு நம்ம வாவுக்கு பதிலா ஃபா என்பதை நம்ம அத்துஃபுடைய எழுத்தாக பயன்படுத்தினால் அந்த ஃபாவாகிறது வாவை போன்றுதான் இருக்கும் ஃபிதாலிக்க, அதன் விஷயத்துல ஏராபுடைய விஷயத்திலே. சரியா? அந்த ஏராப் வழங்கக்கூடிய விஷயத்திலே அதை போன்றுதான் இருக்கும். கைரு என்றாலும் அண்ணல் ஃபா நிச்சயமாக ஃபாகிறது ஹீன யுன்சபுல் ஃபஅல, ஃபஅலுக்கு அப்ப அந்த ஃபாவாகிறது ஹீன யுன்சபுல் ஃபஅலு, ஃபஅல் நசபு செய்யப்படும் சமயத்தில் பாதஹா அந்த ஃபாவுக்கு பிறகு ஃபஅல் நசபு செய்யப்படும் சமயத்தில் துஃபீது சபபியத்தை காரணத்தை பலன் தரும். இப்ப ஃபாவுக்கு பிறகு ஃபஅல் நசபு செய்யப்படும் சமயத்தில் இந்த ஃபா வருது, இந்த ஃபாக்கு அப்புறமா என்னது நசபு செய்யப்படும் பொழுதுதான் வாவ் என்னது ஃபாக்கு அப்புறமா ஜஸ்மு செய்யும் பொழுது இல்லை, ஃப துசாபிர் ஃப துசாபிர் படிக்கும் பொழுது இல்லை, நசபு வரும் பொழுது ஃப துசாபிர அப்படின்னு என்ன செய்யறது, ஃபாவுக்கு பிறகு அந்த ஃபஅல் நசபு செய்யப்பட்டு வரும் சமயத்தில் ஃபா என்ன செய்யும், சபபியத்தை காரணத்தை அது என்ன செய்யும், பலன் தரும். அதான் சொல்றாங்க சபபியத்தை துஃபீது சபபியத்தை காரணத்தை அந்த ஃபா பலன் தரும். ஆஹ் அப்ப இதுதான் வித்தியாசம். வாவ் வந்து காரணத்தை பலன் தராது, ஃபா வந்து என்ன செய்யும், ஆஹ் ஆஹ் காரணத்தை பலன் தரும். சரியா? அப்புறம் பாருங்க, அந்த ஃபா வந்து காரணத்தை பலன் தரும்னா ஏனென்றால் அர்த்தம் வைக்கணும். சரி, அந்த ஃபாவுக்கு என்ன அர்த்தம் வைக்கணும், ஏனென்றால் அப்படின்னு அந்த அர்த்தம் வைக்க வேண்டும். அப்ப அடுத்து பாருங்க, அம்மல் அம்மலில் அம்சிலத்தல் அஹீரத்தை, கடைசி உதாரணங்களை சிந்தி. கடைசி உதாரணம்னா கடைசி மூன்று உதாரணங்களை சிந்திக்கணும். சரியா? இந்த மூன்று உதாரணங்களை சிந்தி.
தஜீத் அப்படி சிந்தித்தால் தஜீத் பெற்றுக்கொள்வாய், ஐலன் அங்கேயும் அதையும் பெற்றுக்கொள்வாய், அந்த கடைசி உதாரணங்களையும் பெற்றுக்கொள்வாய். ஜுமலன் ஷர்த்தியத்தன் ஆஹ் நிபந்தனை சார்ந்த வாசகங்களாக நீ பெற்றுக்கொள்வாய், அதாவது ஜும்லா ஷர்த்தியாக்களாக பெற்றுக்கொள்வாய். வக்கது தலல் ஜவாப ஆஹ் ஜவாபுக்கு அடுத்து வந்துள்ளது. ஜவாபுக்கு அடுத்துனா ஜவாபுனா அந்த ஜவாபுடைய ஜவாபுடைய ஃபேலுக்கு அடுத்து வந்துள்ளது. ஃபி குல்லி மின்ஹா அந்த உதாரணங்களில் இருந்து ஒவ்வொரு உதாரணத்திலேயும் ஜவாப ஜவாபுக்கு அடுத்து வந்துள்ளது முலாரியுன் மஸ்பூக்குன் பில் வாவி, வாவை கொண்டு முற்படுத்தப்பட்ட முலாரி வந்துள்ளது. இப்ப ஜவாப் இந்த இதான ஜவாபு, இந்த ஜவாபுக்கு அப்புறம் வாவை கொண்டு முற்படுத்தப்பட்ட ஃபேல் வந்திருக்கு. வயம்ரல் வயந்தம் அப்படின்னு ஜவாபுக்கு அப்புறமா என்ன வந்திருக்கு, முற்படுத்தப்பட்ட வந்திருக்கா. அப்ப அதான் சொல்றாங்க. வைதா தஅம்மல்த ஹாதல் முலாரி அல் மக்ரூன பில் வாவி, வாவை கொண்டு இணைக்கப்பட்ட இந்த முலாரியை நீ சிந்தித்தாயானால், வாவை கொண்டு இணைக்கப்பட்டிருக்குல்ல பின்னாடியே அந்த முலாரியை சிந்தித்தாயானால், ஹுனா இங்கு நீ சிந்தித்தாயானால், வஜத் இங்கன இந்த கடைசி உதாரணங்களில் நீ சிந்தித்தாயானால், வஜத்தஹு அந்த இந்த வாவை கொண்டு இணைக்கப்பட்ட முலாரியை நீ பெற்றுக்கொள்வாய். கது ஜாஅ அலா சலாசத்தி அவுஜுஹின், மூன்று முறைகளின் பிரகாரம் திட்டமாக அந்த முலாரி வந்ததாக அந்த முலாரியை நீ பெற்றுக்கொள்வாய். இப்ப அந்த முலாரி மூன்று முறையில் வந்ததாக பெற்றுக்கொள்வாய், அப்படிதானே? வயம்ரல் வாவை கொண்டு இணைக்கப்பட்டது தானே. வயம்ரல் வயம்ரல வயம்ரலு அப்படின்னு மூணு முறைகளில் வந்ததாக நீ பெற்றுக்கொள்வாய். ஃபஹுவ மர்ரத்தன், எனவே அந்த முலா வாவை கொண்டு இணைக்கப்பட்ட அந்த முலாரி ஆகிறது மர்ரத்தன் ஒரு முறை மஜ்சூம் ஜஸ்ம செய்யப்பட்டதாக இருக்கிறது. மமர்ரத்தன் இன்னும் மற்றொரு முறை மன்சூப் நசபு செய்யப்பட்டதாக இருக்கிறது. மமர்ரத்தன் இன்னும் மற்றொரு முறை ஆஹ் அந்த முலாரியான ஃபேல் என்பது வாவை கொண்டு இணைக்கப்பட்ட முலாரியான ஃபேல் ஆகிறது மர்ஃபூன் ரஃபா செய்யப்பட்டதாக இருக்கிறது. இப்ப பாருங்க, ஒரு முறை ஜஸ்மு, ஒரு முறை நசபு, ஒரு முறை ரஃபா. அப்ப அதுக்கு அடையாளமா தான் சுக்குன் கொடுத்திருக்கோம், நசபுக்கு அடையாளமா ஃபத்தஹ் கொடுத்திருக்கோம், ஆஹ் நசபுக்கு அடையாளமா ஃபத்தஹ், அதே போல ரஃபாவுக்கு அடையாளமா லம் கொடுத்திருக்கோம். சரியா? அப்புறமா என்ன சொல்றாங்க, அம்மல் ஜஸ்மு அன் நஸ்பு, ஜஸ்மு இன்னும் நசபாகிறது ஃபலிமா தகத்தம முந்தைய ஒன்றின் காரணமாகவே இருக்கிறது. இப்ப முந்தைய ஒன்றுனா மேலே சொன்னோம்ல, ஒன்னு அத்து வைக்கும் பொழுது இந்த எம்ரலோ முன்னாடி உள்ள எத்துஹம்ல போய் நம்ம என்ன செய்யும், அத்து வைக்கும் பொழுது அதுக்கு ஜஸ்மு, அதனால அதையும் இது பின்தொடரும். எம்ரலன்னு படிக்கும் பொழுது அண்ணன் உள்ளுக்குள்ள தகுதீர்ல வச்சிடணும். ஐ எம்ரல அப்படின்னு என்ன செய்யும், அந்த அண்ணன் என்ன செய்யுது, இதுக்கு நசபு செய்யுது. இப்ப எம்ரலுக்கு தான் நம்ம என்ன செய்யணும், காரணம் சொல்லணும். அதான் இப்ப சொல்ல போறாங்க பாருங்க. ஆஹ் வம்ம ரஃபா ரஃபா ஆகிறது, இன்னும் ரஃபா ஆகிறது ஃபலா தக்தீரி இஸ்தினாஃபில் கலாமி வ இப்திதாஇஹி. அப்ப பேச்சை புதிதாக தொடங்குவதை உள்ளுக்குள் ஆக்குவதின் பிரகாரம் இருக்கும். இப்திதாஇஹி இன்னும் பேச்சை தொடங்குவது புதிதாக ஆஹ் புதிதாக ஆக்கி இன்னும் அதை தொடங்குவதை உள்ளு உள்ளுக்குள் தகுதீராக்குவதின் பிரகாரம் இருக்கும். அப்ப இந்த ரஃபா எதுக்குன்னா வாவ் வந்து பேச்சை புதுசா தொடங்குறோம். அப்ப இந்த ஜும்லா ஷர்த்தியா முடிஞ்சு போயிருச்சு. இந்த ஜும்லாவுக்கும் என்ன இல்லை, பின்னாடி வர்றதுக்கும் என்ன இல்லை, சம்பந்தம் இல்லை. இப்ப இஸ்தீனா புதிதாக தொடங்குதல், அதான் அந்த பேச்சை புதிதாக ஆரம்பிப்பது. இப்போ ஒரு பேச்சை புதிதாக ஆரம்பிப்பதற்கு வாவை வச்சு ஆரம்பிப்பாங்க, சரியா? அப்ப இந்த வாவ் எதை காட்டுது? இஸ்தினாஃப்காக வந்திருக்கு. அப்ப இது முன்னாடி உள்ள ஷர்த்துக்கும் இந்த ஜும்லாவுக்கும் என்ன இல்லை, தொடர்பு இல்லை. இது புதிதாக ஆரம்பிக்கப்பட்டது. அந்த ஷர்த்து ஜும்லா ஷர்த்து ஜவாபுக்கும் இதுக்கும் தொடர்பே இல்லை. இது புதுசா தனியாக நிற்கக்கூடிய ஒரு ஜும்லா ஃபேலியாவாகும். அப்ப தனியாக நின்றால் அதுக்கு முன்னாடி ஜஸ்மு செய்யக்கூடிய நசபு செய்யக்கூடிய எந்த ஒரு ஆமிலும் இல்லை என்றால் ரஃபா தானே கொடுக்கணும். அதனால்தான் ரஃபா வந்திருக்கிறது, சரியா? அதான் இங்க சொல்றாங்க. அப்ப அந்த பேச்சை புதிதாக புதிதாகவும் இன்னும் அந்த பேச்சை புதிதாக உள்ளுக்குள்ளாக்குவதின் பிரகாரமும் இப்திதாகி அந்த பேச்சை ஆரம்பிப்பதை உள்ளுக்குள்ளாக்குவதின் பிரகாரமும் இருக்கும். பலோ அன்னக நிச்சயமாக நீ தத்தபாத்த குல்ல ஃபஅலின் முலாரிஇன் தாலின் லில் ஜவாபி மஸ்பூக்கின் பில் வாவி, வாவை கொண்டு முற்படுத்தப்பட்ட ஜவாபுக்கு அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு ஃபேலையும் நீ ஆய்வு செய்தாய் என்றால், நிச்சயமாக நீ ஆய்வு செய்தாய் என்றால், அப்ப நம்ம ஒவ்வொரு ஃபேல் ஜவாபுடைய ஜவாபுக்கு அடுத்து வரக்கூடிய இதுல எத்தசம் எஷ்க அதுக்கப்புறம் அடுத்து வரக்கூடிய வாவை கொண்டு இணைக்கப்பட்டு வாவை கொண்டு முற்படுத்தப்பட்ட அந்த ஃபேல் இருக்குல்ல, ஒவ்வொரு ஃபேலையும் நம்ம சிந்தித்தோயா சிந்தித்தோமேயானால் ஆய்வு செய்தோமேயானால் லவஜத்த நீ பெற்றுக்கொள்வாய் ஹாதிஹில் அவுஜுஹ சலாசத ஜாயிசத்தன் ஃபீஹி, இந்த மூன்று முறைகளும் அந்த ஒவ்வொரு ஃபேலிலேயும் கூடுமானதாக நீ பெற்றுக்கொள்வாய். மூன்று முறைகளும் அதிலே கூடுமானதாக இருப்பதாக நீ பெற்றுக்கொள்வாய். நம்ம யோசிச்சோம்னா ஆய்வு செஞ்சோம்னா மூணுமே கூடும் நம்ம பெற்றுக்கொள்வோம். வல்ஃபா உஹுனா இங்கு இந்த ஜவாபுல அத்துஃப் வைக்கக்கூடிய அந்த அங்கு வரக்கூடிய அந்த ஃபாவாகிறது, சரியா? ஜவாபில் அத்துஃப் வைக்கக்கூடிய அந்த இங்கு வரக்கூடிய ஃபாவாகிறது மிஸ்லுல் வாவி ஐலன், வாவை போன்றுதான் இருக்கும். இதுவும் வாவை போன்றுதான் இருக்கும், ஃபாவும் வாவை போன்றுதான் இருக்கும், சரியா? பாருங்க காயிதால் காயிதா சட்டம் பாருங்க, தொண்ணூத்தி ரெண்டாவது சட்டம். இதா தல ஷர்த்த, ஷர்த்துக்கு அடுத்து வந்தால், நிபந்தனைக்கு அர்த்தம் தானே, நிபந்தனையில வரக்கூடிய ஃபேலுக்கு அடுத்து வந்தால் முலாரியுன் முக்தரனுன் பில்வாவி, வாவை கொண்டு இணைக்கப்பட்ட முலாரியோ அவில் ஃபாய் ஃபாவை கொண்டு இணைக்கப்பட்ட முலாரியை ஷர்த்துக்கு, அதாவது ஷர்த்துல வரக்கூடிய அந்த ஃபேலுக்கு அடுத்து வந்தால் ஜாசஃபிஹி வஜ்ஹானி, அதுல ரெண்டு முறை கூடும். அல் ஜஸ்மு அலல் அத்துஃபி, அத்துஃபின் பிரகாரம் ஜஸ்மு வனஸ்பு அலா இல்மாரி அன், அன்னை மறைப்பது பிரகாரம் நசபும் என்ற ரெண்டு முறையும் அந்த வாவை கொண்டு இணைக்கப்பட்ட முலாரியிலே கூடும். அம்மா இதா தலல் ஜவாப முலாரிஉன் மஸ்பூக்கும் பிஹ்தாஹுமா, அவ்விரண்டில் ஒன்றை கொண்டு முற்படுத்தப்பட்ட முலாரியான ஃபஅல். அப்ப அவ்விரண்டில் ஒன்றை கொண்டுனா எது? வாவு ஃபா. அந்த வாவு ஃபாவு என்ற இரண்டில் ஒன்றை கொண்டு முற்படுத்தப்பட்ட முலாரியான ஃபஅல். இப்ப முலாரினா நமக்கு வருங்காலம் நிகழ்காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஃபஅல். இந்த முலாரியான ஃபஅல் பதிலுக்கு அடுத்து வந்தால், ஜவாபுல பதிலுக்குன்னா பதில வரக்கூடிய ஒரு ஃபஅலுக்கு அடுத்து வந்தால் ஃபயஜூசு ஃபீஹி, அந்த வா வாவோ அல்லது ஃபாவோ அந்த ஒன்றில் கொண்டு முற்படுத்தப்பட்ட முலாரியிலே கூடும். ஜஸ்மு ஜஸ்மு கூடும். நஸ்பு இன்னும் நஸ்பும் கூடும். லிமா சபக்க முந்தைய ஒன்றின் காரணமாக. முந்தைய ஒண்ணுனா ஜஸ்முனா அத்துஃபின் பிரகாரம் ஜஸ்மு. அப்ப நஸ்புனா ஆஹ் அன்னை மறைப்பதின் பிரகாரம் நஸ்பு. அது அந்த முந்தைய ஒன்றின் பிரகாரம் ஒன்றின் காரணமாக ஜஸ்மு இன்னும் நசபு அதிலே கூடும், அந்த முலாரியான ஃபேலிலே கூடும். ரஃபா இன்னும் ரஃபா கூடும். அலல் இஸ்தினாஃபி புதிதாக ஆரம்பிப்பதின் பிரகாரம் ரஃபா கூடும். சரியா? அப்ப மூன்று வகையான யாராபும் அதிலே கூடும். அல்ஹம்துலில்லாஹ், இந்த பாடம் முடித்து விட்டோம். வாருங்கள், தொடர்ந்து இதனுடைய பயிற்சிகளை தொடர்ந்து காண்போம். இந்த பயிற்சிகளை தொடர்ந்து காணும் பொழுதுதான் நம்ம என்ன செய்ய முடியும், இந்த பயிற்சிகளை மூலம் இதிலே வரக்கூடிய சிறு சிறு சந்தேகங்களும் அதை நம்மளுக்கு தெளிவாகும். இதற்கு எப்படி ஏராப் வழங்க வேண்டும் என்பதையும் நாம் இதிலே படிப்போம். அதே போல கவிதைகள் படிக்கின்றோம். அதே போல பல ஒத்தை வார்த்தைகள், புது புது ஒத்தை வார்த்தைகள் நம்மளுக்கு கற்றுக்கொள்கிறோம். என பல பலன்கள் இதனுடைய ப- பயிற்சிகளின் மூலம் நம்மளுக்கு கிடைக்கிறது. வாருங்கள், தொடர்ந்து இந்த பாடத்துடைய பயிற்சிகளை நாம் தொடர்ந்து காண்போம். இதன் மூலம் அரபி இலக்கணத்தை நன்று கற்றுக்கொண்டு இதை மற்றவர்களும் கற்றுக் கொடுத்து குர்ஆன் ஹதீஸை விளங்கி அரபி இலக்கணத்தை விளங்குவதற்கும் நாம் அதை அமல் செய்வதற்கும் இந்த இம்மையின் மறுமையில் அதை கொண்டு வெற்றி பெறுவதற்கும் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.